عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் தஆலாவை ஜிக்ர் செய்தல் என்றால் அல்லாஹ் தஆலாவை ஞாபகம் செய்தல் என்பதாக பொருள். அல்லாஹ் தஆலாவுடைய ஞாபகம் எது எதெல்லாம் நமக்கு வருகின்றதோ அது அனைத்தும் அல்லாஹுடைய திக்ர் என்பதாக பொருள். நாம் அரபியிலே சுபஹான் அல்லாஹ் என்கின்றோம், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், இன்ஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ் என்றெல்லாம் நாம் அரபியிலே கூறுகின்றோமே, அப்படி கூறுகின்ற பொழுது அல்லாஹுடைய ஞாபகம் நமக்கு வருகின்றது. இவைகளெல்லாம் திக்ர் என்பதாக கூறப்படும். அது மட்டுமல்லாமல் அல்லாஹுடைய வல்லமையை, அல்லாஹுடைய சிஃபாத்துகளை, அல்லாஹுடைய தன்மைகளை நாம் இந்த அல்லாஹுடைய படைப்புகளை சிந்திப்பதன் மூலம் அல்லாஹுடைய ஞாபகம் நமக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் அதுவும் கூட திக்ராகத்தான் இருக்கின்றது. இப்படி அல்லாஹுடைய ஞாபகம் எது எதெல்லாம் நமக்கு வருகின்றதோ இவைகள் அனைத்தும் அல்லாஹுடைய திக்ர் என்பதாக கூறப்படும். அல்லாஹு தஆலா தனது திருமறையிலே கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு உத்குருல்லாஹ திக்ரன் கஸீரா. ஈமான் கொண்டவர்களை நீங்கள் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் ஞாபகம் செய்து கொள்ளுங்கள். வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வ அஸீலா. நீங்கள் காலையிலும் மாலையிலும் அவனை தியானியுங்கள், துதியுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சூரத்துல் அஹ்ஸாபிலே 41வது வசனத்திலே குறிப்பிடுகின்றான். அல்லாஹு தஆலாவை நினைப்பதன் மூலமாக நமக்கு பல நலன்கள் கிடைக்கின்றது. அல்லாஹு தாலாவை நாம் நினைக்கின்ற பொழுது, அதிகம் அதிகம் நினைக்கின்ற பொழுது அல்லாஹு தாலா நம்மை நினைக்கின்றான், நம்மை ஞாபகம் செய்கின்றான். சூரத்துல் பக்ராவிலே 152வது வசனத்திலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான், ஃபத்குரூனி அத்குருக்கும், நீங்கள் என்னை நினையுங்கள், நான் உங்களை நினைக்கின்றேன். நீங்கள் என்னை நினையுங்கள், நான் உங்களை நினைக்கின்றேன். வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், என்னை நிராகரிக்காதீர்கள் என்பதாக கூறுகின்றான். நாம் எந்த அளவிற்கு அதிகம் அதிகமாக அல்லாஹு தாலாவை நாம் நினைக்கின்றோமோ அதைவிட பன்மடங்கு அல்லாஹு தாலா அதிகமாக நம்மை நினைக்கின்றான். ஹதீஸே குதுசையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹு தாலா கூறுகிறான், அனா இந்த லன்ய அப்தி பி, நான் எனது அடியான் என்னை பற்றி எப்படி நினைக்கின்றானோ அப்படியே நான் நினைக்கின்றேன். வ அன மஅஹு ஹீன யத்குருனி, ஒரு மனிதன் என்னை பற்றி எப்பொழுது நினைக்கின்றானோ அப்பொழுது நான் அவனுடன் ஆகிவிடுகின்றேன். ஒரு மனிதன் என்னை தன்னுடைய மனதிலே மறைவாக நினைத்தான் என்று சொன்னால் நானும் அந்த மனிதனை மறைவாக எனது உள்ளுக்குள் நினைக்கின்றேன். ஒரு மனிதன் என்னை ஒரு கூட்டத்திலே வைத்து நினைத்தான் என்று சொன்னால், இது போன்ற சபைகளிலே அல்லாஹை நினைத்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் தாலா மனிதர்களுடைய சபையை விட மிகப்பெரிய சபையாக இருக்கக்கூடிய மலக்குமாரருடைய சபையிலே வைத்து நம்மை நினைக்கின்றான். ஒரு மனிதன் என்னை நோக்கி நடந்து வந்தான் என்று சொன்னால் அவனை நோக்கி அல்லாஹ் தாலா ஓடி வருகின்றான் என்றெல்லாம் ஹதீஸே குதுசியிலே அல்லாஹ் தாலா கூறுவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார். ஆக எந்த அளவிற்கு நாம் அல்லாஹ்வை நினைக்கின்றோமோ அதை விட கூடுதலாக அல்லாஹ் நம்மை நினைக்கின்றான். நம்முடைய கஷ்ட நஷ்டங்களிலே அல்லாஹ் தாலா அவைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று நாம் நினைத்தோம் என்று சொன்னால் நாம் முதலிலே அல்லாஹை நினைக்க வேண்டும். அல்லாஹை நினைப்பதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன? முதலிலே மனிதனுடைய உள்ளத்திற்கு ஒரு அமைதி கிடைக்கின்றது. இந்த உலகத்திலே ஒரு மனிதரும் நிம்மதி இல்லாமல் அலைகின்றார்கள். எதிலுமே நிம்மதியே இருப்பதில்லை. எவ்வளவுதான் சொத்து சுகங்கள் காசு பணங்கள் இருந்தாலும் நிம்மதி இருப்பதில்லை. ஆனால் மனிதன் நினைக்கக்கூடிய நிம்மதி என்பது எதில் இருக்கின்றது என்று சொன்னால் அல்லாஹை ஞாபகம் செய்வதிலே இருக்கின்றது என்று வல்ல அல்லாஹ் தனது திருமறையிலே கூறுகிறான். அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ், ஈமான் கொண்டவர்கள் அவருடைய உள்ளங்கள் அல்லாஹ்வை ஞாபகம் செய்வதை கொண்டு நிம்மதி பெறுகின்றது. அறிந்து கொள்ளுங்கள், பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ் தாலாவை ஞாபகம் செய்வது கொண்டுதான் மனிதனுடைய மனதிற்கு நிம்மதி கிடைக்கின்றது. நாம் நம்மளுடைய உள்ளத்திற்கு நிம்மதி வேண்டும் என்று சொன்னால் நாம் உடனே திக்ரிலே இறங்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது தங்களுக்கு மனதிற்கு சஞ்சலமான ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் அல்லாஹ்வை திக்ர் செய்வார்கள். புயல் அதிகமாக வீசினாலும் அல்லாஹ்வை தொழுவார்கள். அதிகமாக வெயில் அடித்தாலும் அல்லாஹ், அதிகமாக மழை பெய்தாலும் அதற்காக வேண்டி அல்லாஹ் தாலாவை திக்ர் செய்யக்கூடியவர்களாக தொழக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஆக எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி, அது மாற வேண்டும் என்று நாம் நினைத்தோம் என்று சொன்னால் நாம் உடனடியாக அல்லாஹ்வுடைய திக்ரிலே இறங்கிவிட வேண்டும். ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை மறந்தான் என்று சொன்னால் அதன் மூலமாக நயவஞ்சகத்தன்மை ஏற்பட்டு விடுகின்றது. நயவஞ்சகத்தன்மை என்று சொன்னால் என்ன? நிஃபாக் என்கின்ற தனம். அதாவது இந்த பக்கமும் இல்லாமல் அந்த பக்கமும் இல்லாமல் ஒரு விதமான இரட்டை மனோபாவத்தோடு இருக்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படுகின்றது. எப்பொழுது என்று சொன்னால் அல்லாஹ் தாலாவுடைய ஞாபகத்தை நாம் மறக்கின்ற பொழுது.
அல்லாஹ் தாலா தனது திருமறையிலே சூரத்துன் நிசாவிலே 142வது வசனத்திலே கூறுகிறான், இன்னல் முனாஃபிகீன யுஹாதிஊன அல்லாஹ வஹுவ ஹாதிஊம். நிச்சயமாக நயவஞ்சகர்கள் அவர்கள் அல்லாஹ்வுக்கு மோசடி செய்கின்றார்கள். வஹுவ ஹாதிஉஹும் இதா காமு இலஸ் வஹுவ ஹாதிஉஹும், அவர்கள் தங்களுக்கு தாங்களே மோசடி செய்து கொள்கின்றார்கள். இன்னும் அவர்கள் தொழுகின் பக்கம் நின்றார் என்று சொன்னால் அவர்கள் சோம்பேறிகளாக நிற்கின்றார்கள். வலா யதுகுரூனல்லாஹ இல்லா கலீலா, அவர்கள் மிக குறைவாகவே தவிர அல்லாஹ் தாலாவை நினைப்பதில்லை. யார் யாரெல்லாம் அல்லாஹ்வை குறைவாக நினைக்கின்றார்களோ அல்லது அல்லாஹ்வுடைய ஞாபகம் இல்லாமல் இருக்கின்றார்களோ, அல்லாஹ்வை மறந்த நிலையில் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நிஃபாக் என்கின்ற நயவஞ்சகத்தன்மை ஏற்படும். அதுபோல் அல்லாஹ்வுடைய திக்கரை, அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை நாம் மறக்க மறக்க நம்முடைய வாழ்க்கையிலே நெருக்கடி ஏற்படும். உலகத்திலே பார்க்கின்றோம், அனைத்தும் நெருக்கடியாக இருக்கின்றது, டைட்டாக இருக்கின்றது என்று மனிதன் நினைக்கின்றான். வியாபாரம் எப்படி இருக்கின்றது? டைட்டாக இருக்கின்றது. குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கின்றது? டைட்டாக இருக்கின்றது. நெருக்கடியாக இருக்கின்றது என்று கூறக்கூடிய இந்த மனிதன் அல்லாஹ்வுடைய திக்கரை, அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை மனதிலே வைத்திருந்தான் என்று சொன்னால் அந்த நெருக்கடிகள் என்பது அவனுடைய வாழ்க்கை விட்டும் போய்விடுகின்றது என்பதை அல்லாஹ் தாலா தனது திருமறையிலே 20.124வது வசனத்திலே கூறுகின்றான். மன் அஅரல அன் திக்ரி ஃபைன்னலஹு மஇஷத்தன் லன்கா. இந்த மனிதன் என்னுடைய திக்கரை, என்னுடைய ஞாபகத்தை மறந்து விடுகின்றானோ அந்த மனிதனுக்கு ஒரு நெருக்கடியான வாழ்க்கை ஏற்படுகின்றது. வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய அனைத்து நெருக்கடிகளுக்கும் காரணம் என்னவென்று சொன்னால் நாம் அல்லாஹ் தாலாவை மறப்பதுதான். அல்லாஹ் தாலாவை மறக்காமல் அவனுடைய நினைவிலேயே இருந்தோம் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையிலே சிக்கல்கள், சிரமங்கள், இன்னல்கள், துன்பங்கள் ஏற்படுவதற்கு வழியே இல்லை. ஒரு மனிதனுடைய உள்ளம் எப்பொழுது உள்ளத்தில் எப்பொழுது திக்ர் இருக்கின்றதோ அப்பொழுதுதான் அந்த மனிதனுடைய உள்ளம் உயிருள்ள உள்ளமாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய திக்ர் இல்லாத உள்ளம் உயிரற்ற உள்ளமாக ஆகிவிடுகின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். மசருல்லதி எதுக்குரு ரப்பஹு வல்லதி லா எதுக்குரு மசருல் ஹய்யி வல் மையத். அல்லாஹ் தாலாவை நினைக்கக்கூடிய, அல்லாஹ் தாலாவை நினைக்காமல் இருக்கக்கூடிய உள்ளங்களுக்கு உதாரணம் உயிருள்ள உள்ளத்தையும் மரணித்த உள்ளத்தையும் போன்று. எப்பொழுது அல்லாஹ்வுடைய திக்ர் நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்றதோ அப்பொழுதுதான் இந்த உயிர் உள்ளத்திலே உயிர் இருக்கின்றது என்பதாக அர்த்தம். அல்லாஹ்வுடைய திக்ர் இல்லை என்று சொன்னால் அது உயிரற்ற உள்ளமாக ஆகிவிடுகின்றது. அதுபோல யாருடைய உள்ளத்திலே திக்ர் இல்லையோ அந்த உள்ளத்திற்கு அல்லாஹ் தாலா ஒரு ஷைத்தானை சாட்டி விடுகின்றான். அந்த ஷைத்தான் தன்னுடைய மனோ இச்சையினுடைய அடிப்படையிலே தான் நினைக்கக்கூடிய விதத்திலே அந்த உள்ளத்தை வழிநடத்துகின்றான்.
என்பதை அல்லாஹ் தாலா தனது திருமறையிலே 43.36வது வசனத்திலே குறிப்பிடுகின்றார். யார் அல்லாஹ் தாலாவுடைய திக்ரை விட்டும் புறக்கணிக்கப்பட்டு விடுகின்றார்களோ அவர்களுக்கு நுகையது லஹு ஷைத்தானன் ஃபஹுவ லஹு கரீன். அந்த மனிதனுக்கு ஒரு ஷைத்தானை நாம் சாட்டி விடுகின்றோம். அந்த ஷைத்தான் தான் அந்த மனிதனுக்கு உற்ற நண்பனாக ஆகிவிடுகின்றான். அல்லாஹ்வுடைய திக்ர் எடுபட்டு போய்விட்டது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய திக்ர், அல்லாஹ்வுடைய ஞாபகம் நம்மளுடைய உள்ளத்தில் இல்லை என்று சொன்னால், அல்லாஹ் தாலாவே ஒரு ஷைத்தானை நமது உள்ளத்திற்கு சாட்டி விடுகின்றான். அந்த ஷைத்தான் நமக்கு உற்ற நண்பனாக ஆகிவிடுகின்றான். ஏனென்றால் அந்த மனிதனுடைய உள்ளத்திலே இறைவனுடைய நினைப்பு இல்லாததன் காரணமாக. ஆக எல்லா நேரத்திலும் எப்பொழுது எப்படியெல்லாம் நம்மளுடைய நாவிலே ஈரத்தன்மை இருந்து கொண்டிருக்க வேண்டுமோ அதுபோல நம்மளுடைய உள்ளத்திலே அல்லாஹுடைய திக்ர் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹுடைய திக்ர் இருக்கக்கூடிய அந்த உள்ளத்திலே ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள், ஷைத்தானுடைய வழி பிறழ்கின்ற வழிகாட்டுதல்கள் இருக்காது. ஆக எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாம் அனைவருடைய உள்ளத்தையும் அவனுடைய ஞாபகத்தினால் நிரப்பப்பட்ட உள்ளமாக ஆக்கி அருள வேண்டும். நாம் எப்பொழுதும் ஏதாவது ஒரு விதத்திலே அல்லாஹை ஞாபகம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளுடைய உள்ளத்திற்கு ஒரு நிம்மதி இருக்கின்றது. அப்படி நினைக்கின்ற பொழுதுதான் நம்மளுடைய உள்ளம் உயிருள்ள உள்ளமாக இருக்கும் என்பதை நாம் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு நம்மளுடைய உள்ளத்தை உயிருள்ள உள்ளமாகவே ஆக்கி அருள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நல்லருள் பாரிப்பானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، وأشهد أن لا إله إلا أنت، وأستغفرك وأتوب إليك. سبحان ربك رب